Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
அனைத்துக் கட்சி கூட்டம் தொடங்கியது. தொகுதி மறுசீரமைப்பு விவகாரம் தொடர்பாக முதல்வர் மு.க.ஸ்டாலின் தலைமையில் அனைத்துக் கட்சி கூட்டம் தொடங்கியது. தலைமைச் செயலகத்தில் நடைபெறும் கூட்டத்தில் வைகோ, செல்வ பெருந்தகை, ஜெயக்குமார், அன்புமணி ராமதாஸ், திருமாவளவன், முத்தரசன், கமலஹாசன், ஆனந்த் உள்ளிட்டோர் பங்கேற்பு. தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிரான தீர்மானத்தை முன்மொழிந்தார் முதல்வர் மு.க.ஸ்டாலின். தொகுதி மறுசீரமைப்புக்கு தமிழ்நாடு எதிரி அல்ல, அதில் சமநீதி தேவை என்பதையே வலியுறுத்துகிறோம். விகிதாச்சார அடிப்படையில் தொகுதிகளை உயர்த்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். மக்கள் தொகை அடிப்படையிலான தொகுதி மறுசீரமைப்பை கடுமையாக எதிர்க்கிறோம் என முதல்வர் மு.க.ஸ்டாலின் தெரிவித்தார். தொகுதி மறுசீரமைப்பு என்னும் கத்தி நம்முன் தொங்கிக் கொண்டிருக்கிறது. உரிமை போராட்டம் நடத்தும் சூழலுக்கு தமிழ்நாடு தள்ளப்பட்டுள்ளதை உணர்த்தவே அனைத்துக் கட்சி கூட்டம் என்றும் அவர் தெரிவித்தார். தொகுதி மறுசீரமைப்பு என்ற சதியை அனைத்து கட்சிகளும் சேர்ந்து முறியடிக்க வேண்டும் என்றும், தமிழ்நாடு மொத்தமாக 8 மக்களவைத் தொகுதிகளை இழக்கும் சூழல் ஏற்பட்டுள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். நாட்டின் வளர்ச்சியில் பெரும் பங்காற்றியுள்ள மாநிலங்களுக்கு தண்டனையாக இது அமையும் என்றும், இரண்டாவது முறைப்படி தொகுதிகளை உயர்த்தினாலும் தமிழ்நாட்டிற்கு 22க்கு பதிலாக 10 தான் கிடைக்கும் என்றும் தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பான அனைத்துக் கட்சி கூட்டத்தில் முதல்வர் ஸ்டாலின் பேச்சு தெரிவித்துள்ளார்.
மாற்றாமல் ஒவ்வொரு மாநிலத்திலும் உள்ள மக்களவைத் தொகுதியின் சராசரி மக்கள் தொகை அடிப்படையில் மறுசீரமைப்பு செய்தால் எந்த மாநிலத்திற்கும் பாதிப்பு ஏற்படாது. எனவே இந்த கருத்தை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய பிரதிநிதி அவர்களை கருத்துக்களை சொல்வதற்கு அழைக்கிறேன்.
முதலமைச்சர் அவர்களுக்கும் அமைச்சர் பெருமக்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். டிசிஷன் பை டிஸ்கஷன் என்று அண்ணா சொல்லுவார். அதே முகத்தான் தலைவர் கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தபோது இது போன்ற முக்கிய பிரச்சனைகளை அனைத்து கட்சிகளையும் கூட்டி அவருடைய கருத்துக்களை கேட்டு ஒரு நல்ல முடிவெடுத்து மாநிலங்களுடைய உரிமைக்காக குரல் கொடுத்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அதே வகையில் இன்று தாங்கள் முதலமைச்சராக இருக்கிற இந்த காலகட்டத்தில் அண்ணா குறிப்பிட்டதைப் போல விவாதித்து ஒரு முடிவெடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு அங்கீகரிக்கப்பட்ட அனைத்து கட்சிகளையும் கூட்டி ஒரு சிறப்பான முடிவை எடுக்கின்ற இந்த நல்ல முயற்சியை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நான் மனதார பாராட்டி தமிழக அரசு எடுக்கின்ற முடிவுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் முழு ஆதரவையும் வழங்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அடுத்து தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய சார்பில்.
அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருக்கின்ற மாண்புமிகு முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அமைச்சர் பெருமக்கள், அதிகாரிகள், அனைத்து கட்சி தலைவர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டிற்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்தை ஒன்றிய அரசு ஏற்படுத்த முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. இதை முறியடிப்பதற்காக மாண்புமிகு முதலமைச்சர் இந்த கூட்டத்தை கூட்டி முதல் குரலாக தென்னிந்தியாவில் தமிழ்நாட்டுக்காக மட்டுமல்லாமல் தென்னிந்தியாவுக்கும் குரல் கொடுத்த முதலமைச்சருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஒன்றிய உள்துறை அமைச்சர் தமிழ்நாட்டில் பேசும்பொழுது சொல்லுகிறார், தமிழ்நாட்டிற்கு எந்தவித மாற்றமும் இருக்காது என்று சொல்வதை சில கட்சிகள் வழிமொழிகின்றன. நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டிற்கு மாற்றம் இல்லை என்றால் உத்தரப்பிரதேசத்திற்கும் ராஜஸ்தானுக்கும் மத்திய பிரதேசத்திற்கும் பீகாருக்கும் உயர்த்த மாட்டோம் என்று எந்த இடத்திலும் சொல்லவில்லை. ஆகவே அவர்கள் என்ன திட்டமிடுகிறார்கள் என்பதை அனைவரும் அறிவோம். ஆகவே நாம் தமிழ்நாடு முதலமைச்சரோடு சேர்ந்து அவர் எடுக்கும் முடிவுகளுக்கு தமிழ்நாட்டு உரிமைக்காக அனைவரும் ஒத்துழைப்போம். மாண்புமிகு முதலமைச்சர் முன்மொழிந்ததை நாங்கள் வழிமொழிகிறோம்.